இந்த வருஷம் விருச்சக லக்னத்துல பிறக்கிறார். இந்த தமிழ் புத்தாண்டு விருச்சக லக்னத்துல வருது. ராசி மிருக சீட ராசியில பிறக்குது இந்த வருஷம். பாருங்க, கால புருஷனுக்கு 8வது வருஷம். இந்த வருஷத்துக்கு பேர் என்ன? குரோதி வருஷம். 60 வருஷத்துல 38வது வருஷம் தான் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு. குரோதிலே பேர் இருக்கு பாருங்க. இந்த வருஷத்துல யாரு ராஜா மந்திரி? மெயினா பாருங்க, ராஜா யாருங்க? செவ்வாயா வர்றாருங்க. விருச்சக லக்னம், அந்த அதிபதியும் செவ்வாய் தான், மிருகசீரிட அதிபதியும் செவ்வாய் தான். அப்ப முழுக்க முழுக்க செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் இந்த வருஷத்துல அதிகமா இருக்குது. அதிகமா என்ன? செவ்வாய் என்ன? நெருப்பு கிரகம், பலமா இருக்குது. எதிர்பாராத திடீர் மாற்றங்கள் உலகத்துல நிறைய விஷயம் நடக்கும் இந்த வருஷத்துல. பொதுவான பலன் சொல்ல போனா தொழில் பிரச்சனைகள், வேலை போராட்டம், தொழில் பிரச்சனைகள், பூகம்பம், நெருப்பு சம்பந்தப்பட்டது, மழை சரியில்லாத நேரத்துல பெய்யுறது, இது எல்லாமே பெய்யாம இருக்குது, எல்லாமே இந்த வருஷத்துல இருக்குன்னு பஞ்சாங்கத்துல குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வருஷம் குரோதி ஆண்டுங்கிறது பயங்கரமா இருக்கும், ஆக்ரோஷமா இருக்குங்கிறாங்க. அப்ப போலீஸ், ராணுவம், மருத்துவர் இந்த சம்பந்தப்பட்ட ஃபீல்ட்ல நிறைய விஷயத்த நம்ம பார்க்கலாம். ஒரு சில பேருக்கு ஜாதகம் நல்லா இருந்தா சாதிப்பாங்க இந்த வருஷம். பொதுவா உலகத்துக்கு பார்த்தோம்னா நிறைய ஒரு மாற்றத்தை காட்டக்கூடிய வருஷம் தான் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு வருஷம். அதே மாதிரி பாருங்க, இந்த வருஷம் 12 ராசிக்காரர்களுக்குமே எப்படி யோகத்தை கொடுக்க போறாரு? ராஜா செவ்வாய், சனி பகவான் மந்திரி, இந்த ரெண்டு கிரகத்தை பொதுவாக இந்த வருஷ பலன் எதை வச்சு மையமா வச்சு எடுப்பாங்க? 4 கிரகத்தை மையமா வச்சு எடுப்பாங்க. அதாவது குரு பகவான், சனி பகவான், ராகு, கேது. இதுதான் ஒரு ராசியில அதிக நாட்கள் பயணிக்கும். இதை மையமா வச்சுதான் புத்தாண்டு பலன் எடுக்க முடியும். இதுல நான் ஒரு ஸ்பெஷலான ஒரு பலன் இதுல காட்டுறேன். எல்லாரும் அந்த ராசி அந்த 4 கிரகத்தை வச்சுதான் இருப்பாங்க. ஒவ்வொரு நட்சத்திரம், சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் பலன் எடுக்க போறோம், குரு பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் பலன் எடுக்க போறோம், ராகு கேது நிக்கக்கூடிய நட்சத்திரத்தை வச்சு நம்ம பலன் எடுக்க போறோம். அது இல்லாம வருஷத்துல ஒவ்வொரு ராசியுடைய நட்சத்திரத்துக்கு நம்ம பலனை கொடுக்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க, நட்சத்திரத்துக்கு நம்ம அந்த வருஷம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போறோம். இந்த வருஷம் அனைவருக்குமே ஒரு பொன்னான வருஷமா அமையணும் தான் எங்களுடைய சேனலுடைய அம்மன் அருள் நோக்கமே. ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்கீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னி ராசி கால புருஷனுடைய 6வது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. கன்னி ராசியில பிறந்தா உங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்?
எப்போதுமே தொழில், வேலை, உத்தியோகம், கன்னி லக்கணம், கன்னி ராசி எடுத்து பாருங்க. இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசி தான் அந்த கன்னி ராசி. இது கால புருஷனுடைய 6வது ராசி. இது நில ராசி. கடுமையான உழைப்பாளிங்க கன்னி ராசிக்காரங்க, உழைச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்கள். அது மட்டும் இல்ல, எல்லா கலையும் தெரியக்கூடிய ராசி கன்னி ராசி சொல்றாங்க. எல்லா கலையும் தெரியும். இவங்க எப்போதையும் பாருங்க, ஒரு நகைச்சுவை உணர்வோட வாழக்கூடிய நபர். எந்த ஒரு துன்பம் வந்தாலும் வெளியில காட்டிக்க மாட்டாங்க கன்னி ராசிக்காரங்க. துன்பத்தை மனசுக்குள்ளே வச்சுக்குவாங்க, வெளியில காட்டிக்காம இன்பமா வாழக்கூடிய நபர் வந்தாங்க கன்னி ராசி என்பர்கள். என்றுமே இளமையான தோற்றம் இருக்கும் கன்னி ராசி கிட்ட. எப்படி இருக்கும்? இளமையான தோற்றம், ஒருத்தரை பார்த்த உடனே கவரக்கூடிய கெப்பாசிட்டி கன்னிக்கு உண்டு. அதே மாதிரி தன்மானத்தை நிறைய பேர் பார்ப்பாங்க. தன்மானம்னா இவங்க கன்னிராசி எடுத்துக்கணும். ஒரு தைரிய குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க கன்னிராசி என்பர்கள். அப்படிப்பட்ட கன்னிராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய குரோதி தமிழ் புத்தாண்டு பலன் உங்களுக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறார் அப்படின்னு பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனா கொடுக்குறேன். இதை ஃபுல்லா வாழ்நாள் பலனா எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு இந்த பலன் எடுங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. இப்ப விதி ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட். நம்ம என்ன கர்ம வினையில பிறந்திருக்கோம், எல்லாத்துக்குமே இறைவன் ஒவ்வொரு கர்ம வினையை கண்டிப்பா கொடுத்திருப்பாரு. அது எப்ப வேலை செய்யும்? நம்ம ஜாதகத்துல திசாபுத்தின்னு ஒண்ணு வருது பாத்தீங்களா, அப்பதான் அந்த கர்ம வினை வேலை செய்யும். அத கர்ம வினை பெருசா உள்ளதை சின்னதா குறைக்கிறதா பரிகாரம். நம்முடைய முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒவ்வொரு பரிகாரத்தை கொடுத்துட்டு போயிருக்காங்க. உணவு முறை பலக பரிகாரம் இருக்கு, கிரகத்துடைய பரிகாரம் இருக்குது. ஆனா அந்த பாதிப்பை நடக்கும், ஆனா பெருசா உள்ளதை சின்னதா குறைக்கலாம், அதான் பரிகாரங்கிறது. அப்ப இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். புதுசா பொதுவா பாருங்க, இந்த புத்தாண்டு எதை வச்சு மையமா வச்சு எடுப்பாங்கன்னா 4 கிரகத்தை வச்சுதான் மையமா இந்த வருஷ பலனை எடுப்பாங்க. இது ஃபுல்லா வருஷத்துக்கு நீங்க பார்க்கக்கூடிய பலன். இது வந்து வருட பலனை எடுத்துக்கணும். இது ஃபுல்லா மாத பலன் இருக்கும், ஃபுல் வருட பலனை நீங்க எடுத்துக்கணும். இந்த 4 கிரகத்தை மையமா வச்சுதான் எடுப்பாங்க. நல்லா பாருங்க, குரு பகவான், சனி பகவான், ராகு கேது பகவான். இந்த கிரகம் தான் அதிக நாட்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வாங்க. இவங்களை மையமா வச்சுதான் இந்த வருட பலனை சொல்லுவாங்க. இந்த வருஷம் இது நல்லா இருக்கும், இந்த வருஷத்துல உலகத்துக்கு இப்படி இருக்கும் அப்படின்னு ஏதோ சொல்றாங்க. இந்த 4 கிரகத்தை மையமா வச்சுதான் சொல்றாங்க. அப்ப இந்த வருஷம் எப்படி கொண்டு போக போகுது கன்னி ராசிக்கு? ஏன்னா கன்னி ராசி என்பவர்கள் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்ததே கன்னி ராசிக்காரங்க தான். நிறைய சப்ஸ்கிரைபர் நம்ம ஒரு சேனல் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே.
எங்களுடைய சேனலுக்கு அதான் நமக்கு நம்மளுடைய சேனலை பாக்குறாங்களா அவங்களுக்குள்ள இன்பம் தான் வரணும்னா துன்பம் வரக்கூடாது. யாருங்க கர்ம வினை இல்லாத மனிதன்? எல்லாத்துக்குமே ஒரு பிரச்சனை இருக்கும், பிரச்சனை இல்லாத மனிதனே கிடையாது. அந்த பிரச்சனையை நம்ம எப்படி பேஸ் பண்ணணும், இதை நோக்கி தான் நம்ம பயணிக்கணும். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இந்த 4 கிரகம் போகக்கூடிய நட்சத்திரத்தை வச்சு நம்ம பலன் எடுக்கிறோம். அதுவும் இல்லாம உங்களுடைய நட்சத்திரத்துக்கும் கடைசியில பலன் கொடுக்குறோம். இப்ப இந்த கன்னி ராசிக்கு எப்படி பலனை கொடுக்க போறார் இந்த வருஷம் பார்ப்போம். பொதுவா பாருங்க, கன்னி ராசி இந்த வருஷத்துல எந்தெந்த கிரகம் எங்க இருக்கிறாங்க? உங்க ராசிலே கேது பகவான் வந்துட்டார். இந்த வருஷத்துல உங்க ராசிலே கேது ஃபுல்லாவே இங்கதான் இருப்பார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார் கும்ப ராசியில. அடுத்து 7ஆம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல பாருங்க, குருவுடைய பார்வை அழகா உங்க மேல பதிக்குதுங்க. எது வந்தாலும் சரி, எவ்வளவு ஒரு துன்பம் வந்தாலும் சரி, இனிமே நீ துன்பத்தை படக்கூடாதுன்னு சொல்லி குருவே உங்களுக்கு அங்கீகாரம் பண்ணிக்கிறார். இது சூப்பரான ஒரு வருஷம். இந்த வருஷம் கன்னி ராசிக்கு தொட்டது எல்லாமே தொடங்கக்கூடிய நேரம் தான் கன்னி ராசி. இப்படி ஒரே பலன் தான். இதுக்கு முன்னாடி எடுத்து பார்த்தோம்னா கன்னி ராசிக்கு யார் ஜாதகத்துல குரு பகவானும் சனி பகவானும் சரியா இல்லாதவங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்குங்க. கணவன் மனைவி பிரச்சனை வச்சா கேட்டு பாருங்க, கண்டிப்பா ஆமாம்பார். ஒரு கல்யாணம் நிச்சயார்த்தம் முடிஞ்சு பல பேருக்கு நின்றுருக்கும். இதே குரு பகவான் ஜாதகத்துல சரி இல்லாவிட்டால் திருமண தடை வந்திருக்கும், நண்பர்கள்ட்ட பிரச்சனை வந்திருக்கும், கூட்டு தொழில பிரச்சனை வந்திருக்கும், இடத்துல பிரச்சனை வந்திருக்கும், பூமியில பிரச்சனை வந்திருக்கும், இல்ல தாயுடைய உடல்ல பிரச்சனை இருக்கும், ஏதாச்சும் ஒரு இடத்துல பூமியில ஏதாச்சும் வண்டி வாகன செலவு நிறைய வந்திருக்கும், வாகன ரிப்பேர் வந்திருக்கும், நிறைய விஷயம் உங்களுக்கு பார்த்துருப்பாங்க. ஏன் வேலை உத்தியோகமே வேலையை சேஞ்ச் பண்ணாங்க, இடத்த மாத்துனாங்க, வேலையை விரைய ஆரம்பிச்சு நல்லா வேலை பார்த்தாரு, சம்பந்தம் இல்லாம வேலையை விட்டு ஒரு தூக்கி இருப்பாங்க. இது எல்லாமே நடந்திருக்கும். ஏன் படிக்கக்கூடிய மாணவ எடுத்து பாருங்க, படிப்பு கல்வியை நல்லா படிச்சிருந்த குழந்தை நல்லா இந்த ஒரு வருஷம் போன வருஷம் ஃபுல்லாவே சரியா படிக்கல, கல்வி சரியா வரல. இதே குரு சனியும் ஜாதகத்துல சரியில்லாத நபர்களாம் எடுத்து பாருங்க, இந்த பலனை ஆமா ஏதாச்சும் ஒரு விஷயத்த ஆமான்னு சொல்லுவார். இது எனக்கு நடந்துச்சுங்க அப்படிங்கிற வார்த்தையை கண்டிப்பா சொல்லாம இருக்க மாட்டாங்க கன்னி ராசிக்காரங்க. இது போன வருஷம் நடந்த விஷயத்த நான் சொல்றேன். இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது, இதுதான் நம்முடைய நோக்கம். இனி எதிர்காலம் எப்படி கொண்டு போகணும், நாம் எந்த நோக்கத்தை நோக்கி நம்ம பயணிக்கணும் அப்படிங்கிற சிந்தனைக்கு உள்ள வாங்க. குருவுடைய பார்வையை உங்க வாழ்க்கையை மாத்த போகுது. இதுதான் ஃபர்ஸ்ட் பலன். குருவுடைய பலனே உங்க வாழ்க்கையை மாத்தி அப்படியே கொடுக்க போகுது. நீ என்ன வேணா பண்ணு, நான் உனக்கு நல்லதை கொடுக்குறேங்கிறார் குரு. குருவுடைய பார்வை உங்க ராசியில படுறாரு. அடுத்து 3ஆம் இடத்தை பாக்குறாரு, அடுத்து 5ஆம் பாவத்தை பாக்குறாரு. சூப்பரான பார்வை, 1 5 9 பார்வை, பட்டையை கிளப்புறாரு பாருங்க. இந்த வருஷம் எல்லாமே பாருங்க அழகா இருக்கும். எது வந்தாலும் சரி, இனிமே துன்பத்தை நீங்க பார்க்க மாட்டீங்க. அடுத்து சனி பகவான் பார்க்க நிற்கக்கூடிய நட்சத்திரம் எடுத்து பார்த்தீங்கன்னா சனி 6ல சனி உங்களுக்கு பயங்கரமா யோகம் இருக்கும். சனி நிற்கக்கூடிய நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம், புரட்டாதி பிளஸ் சதயம், இது ரெண்டுல மட்டும் தான் அந்த வருஷத்துல போவார். குரு நிற்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிடம், இதுவும் நல்ல நட்சத்திரம் தான் உங்களுக்கு. அப்ப அந்த குருவுடைய பார்வையும் சனியுடைய பார்வையும் உங்களை வாழ்க்கையில பயங்கரமான யோகத்தை கொண்டு போயிடும். இங்க கெட்ட பலன் சொல்ல முடியுமா? 100க்கு 100% நல்ல பலனை மட்டும்தான் நான் கன்னி ராசிக்கு சொல்லுவேன். இனிமே எல்லாமே கன்னிக்கு தங்கமான நேரம், பொன்னான நேரம். இது ஒரே பலன் தான். எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி வருதுங்க கன்னி ராசிக்கு. அப்ப பயப்படணுமா? எதுலையும் பயப்படக்கூடாது. பயப்படாம நின்று அடிக்கணும். இனிமே வாழ்றது ஒரு முறை வாழ்ந்தாலும் நல்லா வாழ்ந்துட்டு போகணும் இந்த வருஷம் ஃபுல்லாவே. அப்படி எடுத்து அடுத்த ஸ்டெப் எடுத்து வைங்க, எல்லாமே வெற்றியா வரும் உங்களுக்கு. கன்னிராசிக்கு இனிமே குருவுடைய பார்வை ஒரு பார்வை போதுங்க உங்க வாழ்க்கையை மாத்தி கொடுக்கறதுக்கு. யார் ஜாதகத்துல குரு நல்லா இருக்காரோ இப்ப பாக்குற பார்வை எல்லாமே பொன்னான பார்வையா இருக்கும். என்னுடைய முதல் பலன், கணவன் மனைவி கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பிரச்சனை எல்லாமே, டாக்குமெண்ட்ல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, இது எல்லாமே சரி பண்ணக்கூடாது, சரி பண்ணி கொடுத்துருவாரு. திருமணம் நடக்கலாம், திருமணம் வீட்டுல சுபகாரியம் பண்ணுவீங்க. ஒண்ணு வீடு கட்டுவீங்க, இல்ல கல்யாணம் பண்ணுவீங்க. ரெண்டு விஷயம் ஏதாச்சும் விஷயம் குடும்பத்துல இந்த வருஷம் முன்னாடியே கன்ஃபார்ம் ஆயிருக்கும். இப்ப இதுக்கு முன்னாடியே குரு வரானா ஒரு மாசம் முன்னாடியே உங்களுக்கு கொடுத்துருப்பாரு பாருங்க பலனை. அப்ப இது ரெண்டுல ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்க போகுது. நல்லா பாத்துங்க, இது ரெண்டுல ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு கண்டிப்பா வந்துடும். ஒண்ணு வீடு கட்டுவீங்க, வீடு இடம் பூமி வாங்குவீங்க, வண்டி வாங்கி வாகனம் மாத்துவீங்க, இடத்த வாங்கி, இது எல்லாமே உள்ள பிரச்சனை இருக்கு பாத்தீங்கன்னா சரியாகும். இந்த கலகம் சரியாகி நல்ல நிம்மதியான ஒரு வாழ்க்கை அந்த குருவுடைய பார்வை படுறதுனால திசாபதி நல்லா தான் இப்ப சூப்பரா கொடுத்துருவாரு. வீடு இடம் பூமி வண்டி வாகனம் எல்லாமே நல்லா இருக்கும் இந்த வருஷம் ஃபுல்லாவே. வாங்குறவங்க மாத்துறவங்க எல்லாமே இந்த வருஷத்துல பண்ணிக்கங்க. அடுத்து கணவன் மனைவி ஒற்றுமை, திருமணத்துல பிரச்சனை இருக்கு, கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கா இருக்கு, அந்த பிரச்சனையும் இப்ப சரியாகும். நிம்மதியான வாழ்க்கை ராஜா, வாழ்க்கையில ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நோக்கி போகக்கூடிய நேரம் வருது இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு. திருமணம் ரெண்டாவது திருமணம் சரி, நான் ரெண்டாவது திருமணம் பண்ண போறேன், முதல் முறையில பிரச்சனை ரெண்டாவது திருமணம் கண்டிப்பா பண்ணலாம். காதல் திருமணம் பண்ணலாமா? நம்ம கண்டிப்பா பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். இது எல்லாமே திருமண வாழ்க்கைக்கு ரைட் மார்க் 100க்கு 100. யாருக்கெல்லாம் திருமணம் நடக்கலாம் கண்டிப்பா இந்த வருஷம் தான் கன்னி ராசிக்கெல்லாம் திருமணம் முடிஞ்சிடும். அடுத்து படிப்பு கல்வி எப்படி இருக்கும்? அழகா போகும். படிப்பு கல்வியில இந்த வருஷத்துல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி அதிக மதிப்பெண்ணும் உங்க பெற்றோருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே கன்னி ராசிக்காரா தான். அதிக மதிப்பெண் எடுத்து கொடுக்கக்கூடிய நபர்கள் படிப்பு கல்வியில சொல்றேன், நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுத்துருவார். படிப்பு கல்வியில மட்டும் சூப்பரா இருக்கும் கன்னி ராசிக்கு. சனி பகவானும் குருவோட சாரம், குரு நிற்கக்கூடிய நட்சத்திரமும் பாத்தீங்கன்னா சூப்பரான நட்சத்திரம். இப்ப படிப்பு கல்வி எல்லாமே பாருங்க, பட்டையை கிளப்பக்கூடிய நேரம் தான் இந்த நேரம் வருது. கல்வியில நல்ல ஒரு ஞான அறிவை கொடுத்துருவாரு. எந்த சப்ஜெக்ட் எடுத்தாலும் நல்ல ஒரு மதிப்பெண் எடுக்கக்கூடிய நேரம் தான் இந்த டைம் ஆரம்பிச்சு கொடுக்குறாரு. அரசாங்க எக்ஸாம் எழுதலாமா வேண்டாமா?
தைரியமா எழுதுங்க, இதெல்லாம் யோசிக்க கூடாது. இந்த நேரத்தை எழுதிங்கன்னா ரிசல்ட் உங்க பக்கம் அழகா வரும். சூப்பரான ரிசல்ட். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல சொல்றேன். ஏன் அப்படி உங்களுக்கு சொல்றேன்னா, குருவுடைய பார்வை உங்க ராசியில போறது, அவர் கார்த்திகை நட்சத்திரம் சூரியனுடைய கால்களை வாங்கி உங்க ராசியை பாக்குறாரு. இதுதான் காரணம். ரீசன் தெரியும்ல ஏன் அரசாங்கம் வேலைன்னா இதுதான் காரணம். அப்ப அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள் எது சம்பந்தமா எழுதினாலும் சரி, அரசாங்கம் மூலமா உங்களுக்கு உதவி கிடைக்கும். அரசாங்க வேலை, அரசியல்வாதி ரெண்டு பேருக்கும் சொல்றேன், சூப்பரா இருக்கும். நான் வேலையை மாத்தலாமா உத்தியோகத்தை மாத்தலாமா, அந்த பிளான் வந்துருச்சு, மாத்திக்கலாமா வேண்டாமா, கரெக்டா மாத்திதான் ஆகணும். இது விதியை மாத்த முடியாது. நான் வெளிநாட்டுல வேலை பார்க்கறேன், வேற கம்பெனிக்கு ரிசீம் கொடுத்துட்டேன், ஓகே ஆச்சு, வேற கண்ட்ரி நான் மாற போறேன், எல்லாமே ஓகே பண்ணிட்டாங்க, இன்னும் வேலை வரல. இப்ப கொடுப்பாருங்க ஒரு வேலை. குரு 9க்கு போறாரு, சனி நிற்கக்கூடிய நட்சத்திரம் குருவோட சாரத்தில் நிற்கிறாரு. அப்ப பிடிச்ச வேலை, பதவி உயரமான வேலை உங்களுக்கு வரப்போகுது. அவ்வளவுதான் பாயிண்ட். நல்ல வேலையா வரப்போகுதுங்க, ப்ரொமோஷன்னா வேலை வரப்போகுங்க. ஆனா வேலை மாற்றம் கண்டிப்பா நடந்துரும், அது கன்ஃபார்ம். இது கண்டிப்பா வரக்கூடிய நேரம் இந்த வருஷம் ஃபுல்லா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றமா அமைச்சு கொடுத்துருவாரு. உயர்வான வேலை, நீங்க பார்த்த வேலையோட உயர்வான வேலை, வேலை கிடைக்காதவங்களாம் அலைஞ்சுக்கிட்டே இருப்பீங்க, இப்ப வேலை கிடைக்கும் நல்ல வேலையா. அப்ப எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இந்த டைம் சூப்பரா இருக்கும் வேலை உத்தியோகத்துக்கு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு உடம்பு பிரச்சனை, மருத்துவ சொல்ல நிறைய பேர் மருத்துவமனைக்கு போனவங்க நிறைய பேர். ஏன்னா கேது வந்துட்டாரு, ஒரு குழப்பத்தை குழப்பி உங்களை உட்கார வச்சிருக்காரு. ஒரு இடத்துல போகாம அப்படியே மனக்குழப்பத்துல இருக்கீங்க. நீங்க ஒரு கரெக்டான ஒரு முடிவெடுக்க முடியல எந்த விஷயத்துலயுமே, அப்படியே ஒரு கலக்கமா வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. அந்த கலக்கத்துக்கு இப்ப நல்ல பலனை கொடுத்துட்டு போயிருவாரு. மனக்குழப்பம் கலக்கம் எதுவுமே இருக்காது இந்த வருஷத்துல. டைமிங் சூப்பரா இருக்கும் இந்த வருஷம். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையை கொடுத்துருவாரு. அதே மாதிரி லாட்ரி யோகம், நம்ம ஜாதகம் பார்த்துட்டு கேட்கிற கேள்வி, யோகம் கிடைக்குமா கிடைக்காதா? ஏன் கிடைக்காது? மிகப்பெரிய ஒரு பணம் உங்களுக்கு கிடைச்சிரும், பயங்கரமான யோகமான பணம் கிடைக்கும். ஏன்னா குரு பது உங்களுக்கு 9ஆம் இடத்துல அவருடைய பார்வை, 5ஆம் பார்வை சிறப்பு பார்வை, உழைப்பே போடாத காசு பணம். அப்ப வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்களுக்கு கண்டிப்பா லாட்ரி யோகம் வருது. அதுக்காண்டி அதுலயே பணத்தை போட்டு வரைய நம்ம ஜாதகத்தை பார்த்துட்டு தசாபுதியை பார்த்துட்டு கரெக்டா மூவ் பண்ணி அடிங்க, சூப்பரா இருக்கும். அப்ப லாட்ரி யோகம் 100க்கு 100 மார்க், சூப்பரா ஒரு யோகத்தை கொடுத்துருவார். இனிமே உடல் பிரச்சனை கிடையாது, லாட்ரி யோகம் நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ், எந்த கமிஷன் பிசினஸ் நீங்க தானே பண்ணுவீங்க. கமிஷன் ஏஜென்சினா புதனை எழுதிடணுங்க, எதிராக கன்னிராசி எழுதிடணும். ஷேர் மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட், அடுத்து ஐடிஎஸ் சம்பந்தப்பட்ட ஃபீல்டு, வெளிநாட்டு ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கல்வி நிறுவனம் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாமே இந்த கன்னி ராசிக்காரர் தான். இது எந்த ஒரு சப்ஜெக்டாலும் சூப்பரா இருக்கும். நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே யோகத்துல டாப்ல கொண்டு வைக்கிறாரு கன்னி ராசிக்கு. அப்ப கன்னி எப்படி இருக்குது? கல்ல கட்ட போறாங்க அந்த வருஷத்துல. அப்ப எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை போனதுல ஒரு முதல் நட்சத்திரம் முதல் நட்சத்திரம் என்ன நட்சத்திரம்? உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க. உலகை ஆளக்கூடிய திறமை இருக்கும். இப்ப ஒரு நிர்வாக பொறுப்பு, தன்மானத்தோட வாழக்கூடிய நபராக இருப்பாங்க. இனிமே எந்த வேலை எடுத்தாலும் சரி உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் இந்த வருஷத்துல இருக்குது. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்கும். கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும். தொழில் மாற்றம் உண்டு, இடம் மாற்றம் உண்டு. இது எல்லாமே நல்ல ஒரு நேரம் தான் இந்த வருஷம் உத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து அஸ்தனத்துல பிறந்தவங்க ரொம்ப கற்பனை இருக்கும், நிறைய ஆசை இருக்கும், கலையை பத்தி இசையை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபராக இருக்கும். எப்போதுமே ஒரு லாபத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க அவங்க. இனிமே தன லாபம் வருமானம் அந்த அஸ்தத்துல பிறந்த வருஷத்துக்கு சூப்பரா இருக்கு. பண வருமானம் இன்கம் எல்லாமே அழகா அமைச்சு கொடுப்பாங்க. இந்த வருஷம் ஃபுல்லாவே உங்களுக்கு எல்லாமே யோகமான டைம் தான். யார் ஜாதகத்துல கேது நல்லா இருக்கோ இந்த வருஷத்துல உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாகும். ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வாகனம் வச்சு வண்டி வாகனம் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், வெளிநாட்டுல வசிக்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்ல லாபத்தை இந்த வருஷத்துல கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சித்திரத்துல பிறந்தவங்க கொஞ்சம் முன்கோபம் சித்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருக்கும். அந்த கோவத்தை குறைச்சா உங்க பக்கம் எல்லா